எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி சம்பா ரவை ராகி கிச்சடி பண்ணலாம். ஹெல்த்தியான food தானே, கிச்சடி பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லாம் ரவையில் தான் பண்ணியிருப்பாங்க. நான் ராகியில் பண்ணுறேன். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் ஆல்ரெடி, ஹெல்த்தியானதை நான் செஞ்சு காட்டணும்னு முயற்சி பண்ணுறேன், போதுமான மட்டும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம வீடியோ நிறையா வீடியோ இருக்குங்க, நீங்கள் பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டுகளாக தான் இருக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூற்றம்பது நூற்றம்பது ராகி மாவு முத போட்டு வறுத்துக்கோங்க. உங்களுக்கு டம்ளர்லாம் தெரியும், ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு டம்ளர் வச்சுருப்பாங்க. நான் வச்சுருக்கிற டம்ளர் நீங்கள் வச்சுருக்க முடியாது இல்லையா? நீங்கள் வச்சுருக்கிற டம்ளர் நான் என்கிட்ட இருக்காது. அதனால் நூற்றம்பது முத நல்லா எடுத்து, சரி இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும், கொஞ்சம் வணங்கிட்டு இருக்கட்டும். கம்மி பண்ணி வச்சுட்டு அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும். அடுத்து நூறு கிராம் சம்பா ரவை, இது நூறு, அது நூற்றம்பது, இது நூறு. எடுத்து பாருங்கள், போட்டு மிக்சியில் போட்டு ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க நல்லா. நான் அடிச்சுட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா? இப்போ நம்ம சாதா ரவை ரேஞ்சில் வந்துருச்சு கோதுமை ரவை. பாருங்கள், பார்த்துக்கோங்க, நல்லா பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து மக்களை சம்பா ரவை வந்து வேக வச்சு தான் இந்த ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இதை வணக்க வேண்டாம். மாவு மட்டும் பச்சை மாவு, ராகி மாவு, அதனால் லைட்டாக வணக்கம், லைட்டாக வணக்கிட்டால் போதும். கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு வணக்கம். உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் ராகி மாவு எதுக்கு ராகி மாவு எதுக்கு வணக்க வணக்கிருக்க போகிறீங்க தெரியுமா தெரியலையா? தெரியல. எவ்வளோ பேத்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியல மக்களே. ஏன்னா அதனால் இந்த அந்த வாசமே நமக்கு தெரியும். நல்லா பாருங்க, சூப்பராக தெரியும். இந்த வாசம் ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ சூடாக வணங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். இது எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து அந்த சட்டியை நல்லா தொ கழுவிட்டோ தொடச்சிட்டோ வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கடுகு வைங்க பருப்பு கொஞ்சம் ஜீரகம். பொரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அடுத்து வெங்காயம். இந்த அளவில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய். அடுத்து குடமிளகா கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு இல்லை காரம் பிடிக்கணும் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு மிளகா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் மூணு மிளகா போட்டுக்கிறேன். கேரட்டு ரெண்டு கேரட் எடுத்துருக்கிறேன். கால் கிலோவுக்கு ரவையும் கோதுமை ரவையும் ராகிக்கும் நூற்றம்பது ராகி நூறு கோதுமை சம்பா ரவை, சம்பா ரவை கோதுமை, அதுக்கு ரெண்டு கேரட் எடுத்துருக்கேன். எங்களுக்கு கேரட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட ஒன்று கூட போட்டுக்கோங்க. அடுத்து குடமிளகா ஒரு மிளகா எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது காய் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது எப்படி செஞ்சாலும் இந்த ரவை நல்லாயிருக்கும், இந்த மெத்தட் நல்லாயிருக்கும். இதுக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம் இந்த காய்களுக்கு. அப்போ சீக்கிரமாக வேகும், நமக்கு அந்த காய்களுக்கு நல்லா பிடிச்சிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வணங்கட்டும். நல்லா இடித்து போட்டுக்கோங்க. இந்த அளவில் போதும். இஞ்சி பூண்டு போட்டு அடுத்து கொஞ்சோண்டு அரை ஸ்பூனு கரம் மசாலா இவ்வளோதாங்க. சும்மா இந்த இஞ்சி பூண்டு கரம் மசாலாவுக்கு ஜம்முன்னு இருக்கும். பிள்ளைங்க சூப்பராக சாப்பிட்டுக்கிடுவாங்க. ராகி வேண்டாம், உள்ள பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்குது ராகியை. உள்ள பிள்ளைங்க ராகி சாப்பிட மாட்டேங்குதுங்க, அவாய்ட் பண்ணுது. இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்கணும், வாசமாக நல்லாயிருக்கும். அதே டம்ளர் வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு பத்தலை நான் மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன் மக்களை. பத்தலை ஒரு ஒரு ரவை ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரு ராகி ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஒரு ஒரு ராகியை வந்து நல்ல விளைச்சல், ஹைப்ரேட்டுக்கு நம்ம வித்தியாசம் இருக்குது. ஹைப்ரேட்டு ராகிக்கும் நாட்டு ராகிக்கும் வித்தியாசம் இருக்கும் மக்களே. அது நம்ம கடையில் வாங்கும்போது நமக்கு தெரியாது. நான் உங்ககிட்ட இந்த மூணு டம்ளர் மட்டும் ஊற்றுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் கஷ்டப்படுவீங்க. உங்களுக்கு தெரியாது என்ன அந்த பொம்பளை அவங்க மூணு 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 தானே ஊற்றுனாங்க, அவங்களுக்கு கரெக்டாக வந்துச்சே, நமக்கு ஏன் வரல அப்படின்னு பாவம் கஷ்டப்பட்டுறக்கூடாது. அதனால் நீங்கள் நான் மூணு டம்ளர் ஊற்றி இருக்கிறேன், பத்தாட்டா கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். எதுவுமே பத்தாட்டால் சேர்த்துக்கலாம் மக்களை. மொதல் எக்ஸ்ட்ரா போட்டு சொதப்பிட வேண்டாம், சரிங்களா? ஆ பாருங்க, ரெடி ஆகிட்டு பாருங்க. உப்பு போட்டாச்சு ஆல்ரெடி. இந்த தண்ணிக்கு மட்டும் லைட்டாக இந்த ரவைக்கு உப்பு போட்டுக்கலாம். ராகிக்கும் ரவைக்கும் உப்பு. இப்போ கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு மக்களை. இந்த ரவையை அடித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கோதுமை ரவை, அதை போட்டுக்கோங்க. அடுத்து ராகி மாவு போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் விடாமல் கிண்டணும். தீயை கம்மி பண்ணி கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. தீயை நல்லா தீயை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. வாங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். சூப்பராக சாப்பிட்டுக்கிடுவாங்க பிள்ளைங்க. இதுக்கு ஒரு சட்னி சொல்கிறேன். இந்த பக்குவத்தில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ ஒட்டாமல் கிண்ட கிண்டுறதுக்கு நல்லா வரும். பார்த்தீங்களா பார்த்தீங்களா அடி சட்டி தெரியுதா? சூப்பராக வரும். அதுக்கு தான் அதுதான் மக்களை. சில நுணுக்கங்க சொல்லி கொடுப்பாங்க, சில நுணுக்கமாக சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஓப்பனாக சொல்லி கொடுக்குறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
செம வாசமாக இருக்கும் மக்களே, சூப்பராக வாசமாக இருக்கும். நல்ல ஜம்முன்னு வாசமாக இருக்கும். அந்த கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகத்துக்கு, இந்த காய்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒட்டவே ஒட்டாதுங்க. பாருங்க, நீங்களே பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக இருக்கும். ராகி ஒட்டிருமே, நம்ம ராகியெல்லாம் கிண்டுறோமே பார்த்தியா, இந்த அம்மா சூப்பராக பண்ணிடுச்சு அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரெடி ஆயிடுச்சு மக்களே. பார்த்தீங்களா, ஒட்டவே ஒட்டாது. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்கள் செஞ்சு பாடுறீங்க, பார்க்குறீங்க, கமெண்டில் எனக்கு சொல்கிறீங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். கூட கொஞ்சம் டேஸ்ட்டு போட்டால் அதிலோட கொஞ்சம் பாயில் ஆகிரும், வெந்துடும். அதனால தான் நான் கடைசியில் போடுறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதுக்கு சட்னி. சும்மா இப்படி சாப்பிட சட்னி வைக்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு துண்டு தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சம் கருகப்படை, பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு சின்ன மிளகா தான். இந்த அளவில் கடலை பருப்பு, வேர்க்கடலை ஒரு கை வேர்க்கடலை, ஒரு கை பொட்டுக்கடலை. பார்த்தீங்களா நம்ம மக்களே, புளி பேஸ்ட்டு ஆல்ரெடி வீட்டில் எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பிரயோஜனமாக இருக்குதுன்னு பாருங்கள். கட்டு புளியை நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பொ பொழுதுனைக்கு பாட்டிலில் கை வைக்க வேண்டாம் அப்படிங்கிறனால கொஞ்சோண்டு எடுத்து கொஞ்சம் எடுத்து ஒரு சின்ன இந்த பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கிடுவேன். அதே மாதிரி க கரண்டியும் சுத்தமாக இருக்கிற கரண்டி தான் உள்ளே போடணும். சரி, இப்போ இதெல்லாம் பார்த்துக்கலாம். சட்னிக்கு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு புளி பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான உப்பு, இதை அடித்து எடுத்துக்கலாம். ராகி சம்பா கிச்சடி ரெடிங்க. பாருங்கள், அப்படியே பாக்ஸ்குள்ளே வச்சிங்கன்னா, பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே கம்முன்னு வாசம் அடிக்கும். சூப்பராக இருக்கும். இந்த வாசத்துக்கே நம்ம பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுக்கிடுவாங்க, நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்ப்போம்.
சட்னிக்கு கிச்சடிக்கு சூப்பர். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்த இன்னொரு வீடியோவில் சூப்பர் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.